திருச்சிற்றம்பலம். சித்திரை ஹஸ்தம். சைவ சமய சந்தானாச்சாரியார்களில் நான்காமவராக திகழும் ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் குரு பூஜை. சைவ சமய புறச்சந்தான குரவர்களில் ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார், அவர்தம் மாணவர் ஸ்ரீ அருள்நந்தி சிவாச்சாரியார், அவர்தம் மாணவர் ஸ்ரீ மறைஞான சம்பந்தர், அவரது மாணவர் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார். ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் சைவ சித்தாந்த சந்தானாச்சாரியார்களில் இவ்வாறு நான்காவதாக திகழ்பவர். ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் தில்லைவாழ் அந்தணர்களின் திருமரபைச் சேர்ந்தவர். தில்லை திருச்சிற்றம்பலப் பெருமானின் திருமேனியினை தீண்டி பூஜிக்கும் பெருமையும் உரிமையும் பெற்று பிறங்கியவர். தில்லையின் கிழக்கு திசையில் இப்பொழுது அண்ணாமலை பல்கலைக்கழகம் அமைந்திருக்கின்ற கொற்றவன்குடி என்று பெயர் பெற்று விளங்குகின்ற இடத்தில் ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் தம் வாசஸ்தலமாக கொண்டு விளங்கியவர். அங்கே ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியாரின் ஞான மூர்த்தம் விருத்தாச்சலம் குமாரதேவர் திருமடத்தின் அருளாட்சியின் மேற்பார்வையில் அமைந்திருக்கின்றது. எனவே கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் என்று இவரது நாமம் பிரசித்தம். சிற்றம்பலம் மன்னும் சின்மயராம் தில்லை நகர் கொற்றங்குடி முதலை கூறும் நாள் எந்நாளோ என்பதும், குறைவில் அருள் ஞான முதல் கொற்றங்குடி அடிகள் நரைமலர் தாட்கு அன்பு பெற்று நாம் இருப்பது எந்நாளோ என்றும் ஸ்ரீமத் தாயுமான சுவாமிகள் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியாரை பற்றி பாடி அருளியிருக்கின்றார்கள். சைவர்களைத் தாண்டி பொதுமக்கள் என்ற அளவில் பாரதி, கம்பர், திருவள்ளுவர் முதலான சான்றோர்களை நன்கு தெரிந்து வைத்திருக்கின்ற தமிழ் பொது சமூகம் ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் போன்ற சைவ சான்றோர்களை பற்றி இன்னும் பெரிதும் அறிந்திருக்காத சமுதாயமாகவே வாழ்ந்து வருவது நம்முடைய தவக்குறைவே ஆகும். ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் சம்ஸ்கிருதத்திலும் தமிழிலும் நிறைய அருள் நூல்களை அருளியிருப்பவர். பௌஷ்கரம் என்கின்ற ஆகமத்திற்கு விருத்தி உரை ஒன்றை ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளியிருக்கின்றார்கள். மெய்கண்ட சாஸ்திரங்கள் பதினான்கு. அந்த பதினான்கு நூல்களில் எட்டு நூல்களை அருளியவர் ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார். அந்த நூல்கள் சித்தாந்த அஷ்டகம் என்று போற்றப்படும். அவை சிவப்பிரகாசம், திருவருட்பயன், வினாவெண்பா, போற்றிப் பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சு விடுதூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். இதில் சிவப்பிரகாசம் என்பது சிவஞான போதமாகிய முதல் நூலுக்கும் சிவஞான சித்தியார் ஆகிய வழி நூலுக்கும் சார்பு நூலாக அமைந்திருக்கின்றது. சிவஞான போதம் போல மிகச் சுருக்கமாக அமைந்து விடாமலும், சிவஞான சித்தியார் போல மிக விரிவாக இல்லாமலும், மிக்க சுருக்கமோ மிக்க விரிவோ இல்லாத நூறு விருத்தச் செய்யுள்களால் சிவப்பிரகாசம் அருளப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ மெய்கண்ட தேவநாயனார் நமக்கு சிவஞானத்தை போதித்து அருள் செய்தார். சிவஞான போதம் என்று ஸ்ரீ அருள்நந்தி சிவாச்சாரிய பெருமான் நம்மனோர்க்கு சிவஞானம் சித்திக்குமாறு செய்தருளிய நூல் சிவஞான சித்தியார். ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் நம்மிடையே சிவம் பிரகாசிக்குமாறு செய்து உதவிய நூல் சிவப்பிரகாசம். ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய இரண்டாவது நூல் திருவருட்பயன். திருவள்ளுவதேவநாயனார் அருளிய திருக்குறளை போன்றே அதன் சொல்பொருள் யாப்பு முறை அமைதிகளை தழுவி பதி முதுநிலை உயிர் அவைநிலை என்று தொடங்கி பத்து அதிகாரங்களாக ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து குறள் வெண்பாக்களால் எளிமையும் இனிமையும் தெளிவும் சுருக்கமும் ஆழமும் தோன்ற விளங்குவது திருவருட்பயன். சித்தாந்த அஷ்டகத்தில் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய மூன்றாவது நூல் வினா வெண்பா. ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் தமது குருநாதரான ஸ்ரீ மறைஞான சம்பந்தரிடம் தாம் தம் அறிவாராய்ச்சி ஐயப்பாடுகளை விண்ணப்பித்துக் கொள்ளும் முறையில் அமைத்து மிகச் சிக்கலான தத்துவ கருத்துக்களை நாம் சிந்திக்கும்படி தூண்டி அவற்றின் சிக்கு அறுத்து அழகாகவும் தெளிவாகவும் பதிமூன்று வெண்பாக்களால் விளக்குவது வினா வெண்பா. வினா நிகழ்த்தும் முறையில் வெண்பாக்களால் அமைந்ததால் வினா வெண்பா என்று பெயர் பெற்றது. ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய நான்காவது சித்தாந்த நூல் போற்றிப் பஃறொடை. இறைவன் உயிர்களின் மீது கொண்ட பெரும் கருணையினால் அவைகள் பாசத்தில் கட்டுண்டு கிடக்கும் கேவலம், சகலம், சுத்தம் என்னும் பல நிலைகளிலும் பாச வலியை கெடுத்து ஆண்டு கொண்டருளும் முறைமையினை பல வகையாலும் தொடுத்துக் கூறி போற்றும் நூல் போற்றுப் பஃறொடை. போற்றுதல் என்பது பாதுகாத்தல். இறைவன் உயிர்களை தன் அருளால் போற்றி பாதுகாத்தலை பல வகைகளில் தொடுத்துக் கூறுவது இது போற்றிப் பஃறொடை என்று வழங்கப்படுகின்றது. ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய ஐந்தாவது சித்தாந்த நூல் கொடிக்கவி. ஒரு சமயம் தில்லையில் திருவிழா நிகழ்ச்சியின் பொழுது வழக்கமாக ஏற்றப்படும் கொடியானது இறைவனின் திருவருள் குறிப்பினால் ஏற்றப்பட முடியாமல் தடைபட்ட பொழுது அந்த கொடி ஏறும்படி இறையருளை முன்னிட்டு ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் பாடியருளிய நூல் கொடி ஏறுதல் குறித்து பாடப்பெற்ற கவி எனவே கொடிக்கவி என்று பெயர் ஆயிற்று. அருளாளா நீ புறவா வையமெல்லாம் நீ அறிய கட்டினேன் கோபுர வாசல் கொடி என்று அதிலே வருவதைக் காணலாம். இதிலே அஞ்செழுத்து, எட்டெழுத்து, ஆறெழுத்து, நாலெழுத்து, பிஞ்செழுத்து, பெருவெழுத்து என்ற மந்திரங்களை பற்றிய குறிப்புகள் வருவதை நாம் காண்கின்றோம். ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய ஆறாவது சித்தாந்த நூல் நெஞ்சு விடு தூது. தலைவன் தலைவியர்களுள் ஒருவர் மற்றொருவர் பால் தமது பிரிவு ஆற்றா பெருங்காதல் நிலையினை புலப்படுத்தி கிளி, அன்னம், மயில், குயில், வண்டு, தென்றல் முதலிய பொருட்களை தூது சென்று வருமாறு விடுக்கும் அகப்பொருள் இலக்கண மரபு நெறி தழுவி ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் தமது ஞானாசிரியராகிய ஸ்ரீ மறைஞான சம்பந்தரிடம் தம்முடைய நெஞ்சினை தூது சென்று வருமாறு விடுக்கும் நிலையில் பாடியருளியது. எனவே நெஞ்சு விடு தூது என்று பெயர் அமைந்தது. ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய ஏழாவது நூல் உண்மை நெறி விளக்கம். சக்தி நிபாதம் எனும் திருவருள் பதிவு நிலை கைவரப்பெற்ற உத்தமர்கள் முறை முறையே அருளின்பப் பேறு தலைப்படும் படிநிலைகள் அவை தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவ தரிசனம், சிவபோகம், சிவயோகம் என பத்து வகைப்படும். இவற்றை தசகாரியம் என்பார்கள். பத்து கொலாம் அடியார் செய்கைதானே என்று எம்பிரான் திருநாவுக்கரசு சுவாமிகள் குறிப்பிடுவதும் இதைத்தான். வீடு பேறு தலைப்படுதலின் நெறிமுறை படிநிலைகளின் உண்மையினை விளக்குவதால் இது உண்மை நெறி விளக்கம் என பெயர் பெற்றது. பதினான்கு மெய்கண்ட சாஸ்திரங்களில் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய எட்டு சாஸ்திரங்களில் எட்டாவது சாஸ்திரம் சங்கல்ப நிராகரணம். பல்வேறு தத்துவ கொள்கைகளையும் அவற்றை பற்றிய பல்வேறு தத்துவ நுட்பங்களையும் ஆராய்ந்து காட்டி அவற்றின் குறை நிறைகளை திட்ப நுட்பமுற விளக்கி உணர்த்தும் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய ஒப்புயர்வற்ற சிறப்பினை உடையது சங்கல்ப நிராகரணம் என்கின்ற இந்த நூல். மாயாவாதம், ஐக்கியவாதம், பாடாணவாதம், பேதவாதம், சிவசமவாதம், சங்கிராந்தவாதம், ஈஸ்வர அவிகாரவாதம், நிமித்த காரண பரிணாமவாதம், சைவவாதம் என்ற பல்வேறு கொள்கைகளையும் சுருக்கமாக நன்கு தொகுத்து கூறுவதோடு அவற்றின் பொருந்தா தன்மைகளையும் அழகுற விளக்கி காட்டுவது இந்நூல். சங்கல்பம் என்பது எடுத்துக்கொண்ட கொள்கை, நிராகரணம் என்பது மறுத்தல். பிற சமயத்தவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற கொள்கைகளான சங்கல்பத்தை எடுத்து கூறி அதனை நிராகரித்து மறுத்து அமைந்திருப்பது இந்நூல். சமய காழ்ப்பு இல்லாமல் கொள்கைகளை மட்டும் மறுக்கும் விதமாக அற்புதமாக ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளியது இந்த நூல். சம்ஸ்கிருதத்தில் அமைந்திருக்கின்ற சர்வ சித்தாந்த சங்கிரகம், சர்வ தர்ஷன சமுஷ்யம், விவேக விலாசம், சர்வ தர்ஷன சங்கிரகம் போன்ற நூல்கள் சங்கல்ப நிராகரணம் போன்று ஒரு வகையில் அமைந்திருக்கின்ற நூல்கள் என்று கூறலாம். ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய சிவப்பிரகாசத்தில் அமைந்திருக்கின்ற அவை அடக்கம் என்பது மிக மிக நுட்பமாக புதுமையாக அமைந்திருக்கின்ற ஒன்று என்று அறிஞர்கள் கூறுவார்கள். தொன்மையவாம் எனும் எவையும் நன்றாகா இன்று தோன்றிய நூல் எனும் எவையும் தீது ஆகா என்று மிக அற்புதமாக அருளிச் செய்த அந்த பகுதியினை சான்றோர்கள் பெரிதும் மகிழ்ந்து உரை கூறுவார்கள்.
ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் ஞானம் என்பதனை இரண்டு என்று கூறியருளுகின்றார். ஒன்று திருவருளோடு கூடி இரண்டற நின்று அனுபவிக்கின்ற ஞானம், மற்றொன்று சிவாகமங்களை ஓதி உணர்ந்து அறியும் ஞானம். இதை பரஞானம் அபரஞானம் என்பார். உயர் ஞானம் இரண்டாம், மாறா மலம் அகல அகலாத மன்னுபோத திருவருள் ஒன்று, ஒன்று அதனை தெளிய ஓதும் சிவாகமம் என்று உலகறியச் செப்பும் நூலே என்பது சிவப்பிரகாச திருவாக்கு. ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் மெய்கண்ட சாஸ்திர நூல்களை அருளியதோடு கோயில் புராணம், தெய்வச் சேக்கிழார் பெருமான் புராணம், திருமுறை கண்ட புராணம், திருத்தொண்டர் புராண சாரம், திருப்பதிக்கோவை, திருப்பதிகக்கோவை என்று பல நூல்களையும் இயற்றி அருளியிருக்கின்றார். பாரத நாட்டு நூலாசிரியர்கள் வேறு பிறர் எவரிடத்தும் காணப்படாத மற்றொரு புதுமை நம் ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியாரிடம் நாம் பார்க்கின்றோம். அது சங்கல்ப நிராகரணத்தில் எந்த ஆண்டு இந்த நூல் அருளப்பட்டது என்பதை விளக்குகின்ற பகுதி. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்து இருநூற்று முப்பத்து ஐந்து என்றால் பொதுயுகம் ஆயிரத்து முன்னூற்று பதிமூன்றாவது ஆண்டில் சங்கல்ப நிராகரணம் இயற்றிய செய்தியினை ஏழஞ்சு இருநூறு எடுத்த ஆயிரம் வாழும் நற் சகனம் மறுவா நிற்ப என்று ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரியார் குறிப்பிட்டு அருளியிருப்பது அவர்தம் காலத்தை அறிஞர்கள் ஆராய்வதற்கு பெரிதும் துணை செய்வதாக இருப்பு இருக்கின்றது. தில்லைவாழ் அந்தணர்கள் திருமரபில் உதித்த ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அவர்களுக்கு ஏற்ற முறையில் பல்லக்கில் பரிவாரங்கள் சூழ தீவட்டி ஏந்தி வரச் சென்று கொண்டிருந்த அந்த நிலையில் பட்டமரத்தில் பகல் குருடு போவதை பாரீர் என்று ஸ்ரீ மறைஞான சம்பந்தர் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு இதனை சுட்டிக்காட்ட ஸ்ரீ மறைஞான சம்பந்தரையே குருநாதராக ஏற்றுக்கொண்டவர் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார். ஸ்ரீ மறைஞான சம்பந்தர் திருவடியினை ஒற்றியே அவரது பின்னே செல்வதை தமது கடமையாக, தம் குருநாதர் பின்னே செல்வதை தமது கடமையாக கொண்டிருக்கின்றார் உமாபதி சிவாச்சாரியார். அந்த வேளையில் ஸ்ரீ மறைஞான சம்பந்தர் நெசவு வேலை செய்பவர்கள் பாவோடும் பொழுது அந்த தெருவின் வழியே எழுந்தருளும் போது அவர்களிடம் அந்த பாவோடுவதற்கு அவர்கள் வைத்திருந்த கூழினை தம் திருக்கரங்களிலே ஏந்தி உண்கின்றார். ஸ்ரீ மறைஞான சம்பந்தரின் திருக்கை முழங்கை வழியே வழிகின்ற ஸ்ரீ மறைஞான சம்பந்தரின் எச்சிலை ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் தாம் உண்டு மகிழ்ந்தார். பெற்றான் சாம்பானின் திருச்சரிதம் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியாரின் மகிமையினை நமக்கு நன்கு எடுத்துக்காட்டும் சரிதம். அடியார்க்கு எளியன் சிற்றம்பலவன் கொற்றங்குடியார்க்கு எழுதிய கைச்சீட்டு படியின் மிசை பெற்றான் சாம்பானுக்கு பேதமர தீட்சை செய்து முக்தி கொடுக்க முறை என்று ஸ்ரீ கூத்தப்பெருமான் விடுத்த திருமுகப் பாடலின்படி பெற்றான் சாம்பான் என்னும் அன்பருக்கு தீட்சை புரிந்து அருளியதோடு முக்தியும் அருளினார் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார். அதே போன்று ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய சிவப்பிரகாசத்தில் வருகின்ற புறச்சமயத்தவர்க்கு இருளாய் அகச்சமயத்து ஒளியாய் புகழ் அளவைக்கு அளவாகி என்று வருகின்ற திருப்பாடலிலே அத்வைதம் என்பதற்கு மிக தெளிவான விளக்கத்தினை அருளியிருப்பதை நாம் காண்கின்றோம். வேதாந்த தெளிவாம் சைவ சித்தாந்த திறன் இங்கு தெரிக்கலுற்றாம் என்று அருளியிருப்பதை பார்க்கின்றோம். வேதாந்த தெளிவே சைவ சித்தாந்தம் என்று ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளியதை நாம் பார்த்து மகிழ்கின்றோம். சிதம்பர மான்மியத்தின் வழித்தாக அருளிச் செய்யப்பட்ட கோயில் புராணம் அரங்கேற்றப்படாது பேடகத்துள் இருந்தபொழுது சபாநாயகர் தில்லைவாழ் அந்தணர்களுக்கு ஸ்வப்னத்திலே தோன்றி நாம் கொற்றவன்குடி உமாபதியுடைய பெட்டகத்துள் இருக்கின்றோம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். அதனை தில்லைவாழ் அந்தணர்கள் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகளுக்கு விண்ணப்பம் செய்ய ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் கோயில் புராணத்தை சபாநாயகர் சந்நிதியில் அரங்கேற்றி அருளினார்கள். ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் திருவருட்பயனில் அமைந்திருக்கின்ற பத்து அதிகாரங்கள், அதே அதிகாரங்களை எடுத்துக்கொண்டு மூவர் அருளிய தேவார திருமுறைகளிலிருந்து திருப்பாடல்களை எடுத்துக்கொண்டு தேவார அருள்முறை திரட்டு என்று ஒரு அற்புத தொகுப்பை திரட்டு நூலை அருளியிருக்கின்றார்கள். சதரத்ன சங்கிரகம் என்று ஆகமங்கள் சிவாகமங்களில் வரும் நூறு ஸ்லோகங்களை எடுத்து ஆக்கி அருளி தந்திருக்கின்றார்கள். இவ்வாறு ஆச்சாரிய சுவாமிகள் லோக உபகாரமாக பல நூல்களை இயற்றி அருள் நமசிவாய தேசிகர் முதலியவர்களுக்கு சிவஞான உபதேசம் செய்து ஞான நிஷ்டையில் நெடுங்காலம் வீற்றிருந்து கொற்றவன்குடியில் சித்திரை மாசத்து ஹஸ்த நட்சத்திரத்தில் சுத்தாத்வைத சித்தாந்த முக்தி அடைந்தார்கள். ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியாரிடம் உபதேசம் பெற்ற அருள் நமசிவாய தேசிகர் சித்தர் சிவப்பிரகாசருக்கு உபதேசம் செய்தருளினார். சித்தர் சிவப்பிரகாசர் திருவாவடுதுறை பிரதம குருமூர்த்திகள் ஸ்ரீ நமசிவாய தேசிகருக்கு உபதேசம் செய்தருளினார். இவ்வாறு ஸ்ரீ மெய்கண்ட சந்தானம் சைவ சித்தாந்த பரம்பரை இன்று வரை நீடித்து உலகத்தவர்க்கு சிவஞானத்தை அருளி வருவதற்கு காரணமாக அமைந்தவர் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார். ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அவர்கள் பூஜித்த ஸ்ரீ நடராஜ பெருமான் திருவாவடுதுறை ஆதீனத்தில் இன்றும் ஆதீன குருமகா சந்நிதானங்களின் திருக்கரங்களால் நித்திய பூஜையினை ஏற்று வருகின்றார். அது சைவர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ உமாபதி சிவாச்சாரியார் அருளிய பெரும் கருணை. ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.